அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த சமுதாயத்தை உற்று நோக்கின்ற பொழுது யாருமே நல்லா இல்லை. அதுதான் உண்மை. எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றும் நம்மக்கிட்ட நிலவிட்டே இருக்கிறது. இது என்ன பண்ணாலும் இதுலேருந்து வெளியில் வரவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்னமும் நடந்துட்டுருக்கு. இந்த ஜாதி பாகுபாடு, யாருமே வந்துட்டு ஈக்குவல் கிடையாது. அம்பேத்கர் அவர்கள் ஆசைப்பட்டது ஒன்றுமே இல்லைங்க. ரெண்டே ரெண்டு விஷயம், எல்லாருமே சமம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர் தானே. இந்த பூமி எல்லோருக்கும் தானே படைக்கப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு ஒன்று கிடைக்குது, இன்னொரு மனிதனுக்கு கிடைக்கல. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த பாகுபாடு இது இன்றளவும் நிலவிட்டு தான் இருக்கு. எப்போல இருந்து போராடிட்டு இருக்காங்க. அப்போ நமக்கு என்னன்னா நம்முடைய பார்வை வேறுபட்டதா இல்லை, அந்த இடத்த நம்ம பார்க்கவே இல்லை. அதுதான் உண்மை. அது நம்ம காதுக்கு கேட்கவே இல்லை. சமுதாய கட்டமைப்பை பற்றி நம்ம புரிஞ்சிக்கிறதே இல்லை. படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்கிறோம், அவ்வளவுதான். இந்த சமுதாயத்தை உற்று நோக்கிறதுக்கு நம்ம தவறிடுறோம். காரணம் என்னன்னா நம்முடைய பிரச்சனைகளை தலைக்கு மேலே இருக்கு. இந்த மாதிரி வாழ்கின்ற மனிதர்கள் மத்தியில் இப்பவே இன்றைக்கு ஒரு நவீன உலகத்தில் நம்ம இருக்கோம். இன்றைக்கு நாமே அப்படி இருக்கும் பொழுது 1920-30களில் வாழ்ந்த அம்பேத்கர் அவர்கள், அவர்களுடைய சிந்தனை. நண்பர்களே, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் கேட்டுக்கிறேன். நான் நீங்கள் கையில் மொபைல் வச்சுருக்கீங்க, எவ்வளோ நேரத்தை நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ, இல்லைங்க நான் என்னுடைய நேரத்தை ரொம்ப நான் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே கூட ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ வீணடிச்சிருப்பீங்க இல்லையா? எனக்காக கிடையாது, உங்களுக்காக, உங்களுடைய வருங்கால சந்ததிக்காக. அவங்க நிம்மதியாக இந்த பூமியில் வாழணும் அப்படின்னா சிலவற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான புரிதலை உள்வாங்கிட்டு பிறரிடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த சமுதாயம் மாற்றம் கண்டிப்பாக நிகழும். அதற்காக தான் இந்த பதிவு. தயவு கூர்ந்து இந்த பதிவை கேளுங்க. ஆமாம், உங்கள் வீடியோவை பார்க்கணுன்றதுக்காக நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றது கிடையாது. என் வீடியோவை பார்க்கலனாலும் பரவாயில்லை, என்னை போன்று இதை பற்றி பேசிய நபர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க சொல்லியதை பற்றி கேளுங்க, ஒரு புரிதலுக்காக. நல்ல விஷயங்களை நம்ம இந்த அளவுக்கு திணிச்சாதான் அவங்க கிட்ட போய் சேருது. கெட்ட விஷயங்களை திணிக்கவே தேவை கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக போகிற போக்கில் அது நம்மோடு ஒட்டிக்கும், அதை விலகிட்டு போகவே முடியாது. நல்ல விஷயங்களை பாருங்களேன். அப்பா அம்மா காலையில் எந்திரிச்சு படிக்க சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும். தூங்குறது ரொம்ப சுகமாக இருக்கும். ஆனால் தூங்கிட்டே இருந்தால் வாழ்க்கை முன்னேறிடுமா? ஆகாது இல்லை. அதை போன்று தான் நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் கசப்பானவைகளாக மட்டும்தான் இருக்கும்.
உங்களிடத்துல திணிக்கிறது என்னோட வேலை. கேளுங்க, தயவு செஞ்சு கேளுங்க. அம்பேத்கர் அவர்கள் அவங்களுடைய மனைவிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு. ஒரு சின்ன பார்ட், அதை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதற்கு பின்பாக உங்களுடைய கண்ணோட்டம் மாறுபடும். இந்த சமுதாயத்தை உற்று நோக்குவீங்க. இது ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதற்கு பின்பாக நடக்கிறதுக்கு என்ன காரணம், இந்த கட்டமைப்பு யாருக்காக அமைக்கப்பட்டது, எந்த விஷயத்துல தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறதுக்கான ஒரு உணர்ச்சி பிறக்கும் உங்களிடத்தில். கேள்வி எழ வேண்டும். அப்பொழுதுதான் விடுதலை கிடைக்கும். நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னா கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை களையிறதுக்கு சமத்துவம் வேணும் இல்லையா? அந்த ஈக்குவாலிட்டி அது வேணும் நமக்கு. எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும். இந்த பதிவை கொஞ்சம் கேளுங்க. அவங்க மனைவிக்கு நிறைய எழுதியிருக்காரு. நான் ஒரு பார்ட் அவங்க அப்பாவை பற்றி எழுதியிருக்காரு, அவங்க மனைவியுடைய தியாகத்தை பற்றி எழுதியிருக்காரு. இது ஒரு பார்ட் மட்டும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் உன்னை பற்றியே ஓயாமல் நினைத்து கொண்டிருக்கின்றேன், அவங்க மனைவிக்கு சொல்கிறார். யஷ்வந்த் குறித்தும் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன், அவங்களோட மகன். உன்னை நான் புரிந்து கொள்ளவில்லை என எண்ணி விடாதே ரமா. உன் வேதனையை நான் உணர்கின்றேன். உதிரும் இலைகளைப் போல் உன் உடல் நலம் தோய்வதையும் உன் உயிர் மரம் காய்ந்து சருகாவதையும் அறிவேன். ஆனால் நான் என்ன செய்ய இயலும் ரமா? எப்போதும் விலக மறுக்கும் வறுமை ஒரு புறம் இழுக்கின்றது. எப்போதும் விலக மறுக்கும் வறுமை ஒரு புறம் இழுக்கின்றது. மற்றொரு புறம் என்னுடைய பிடிவாதமும் உறுதிமிக்க சபதமும் நிற்கின்றது. அறிவை தேடி அடை, தேடி அடைய வேண்டும் என்னுடைய சபதம். அவருடைய சபதம் என்னன்னா அறிவை தேடணும் அப்படின்றது தானா. வேறு எதை பற்றியும் கவலைப்படாமல் அறிவு தேடலில் என்னை மூழ்கடித்து கொண்டு விட்டேன். என்னை தாங்கும் வலிமை மிக்க தூணாக நீயே இருக்கிறாய். வேறு எதை பற்றியும் கவலைப்படாமல் அறிவு தேடலில் என்னை மூழ்கடித்து கொண்டு விட்டேன். என்னை தாங்கும் வலிமை மிக்க தூணாக நீயே இருக்கிறாய். என்னுடைய உலகத்தை கவனித்துக் கொள்கின்றாய். உன் கண்ணீரை கொண்டு என் மன உறுதியை வளர்த்தெடுக்கின்றாய். இதனால்தான் எல்லையற்ற அறிவு பெருங்கடலில் எந்த தடையுமின்றி நான் ஊறி திளைக்க முடிகின்றது. நான் சத்தியமாக கொடுமைக்காரன் இல்லை ரமா. என் அறிவு வேட்கையை சளைக்காத தேடலின் மூலம் தணித்து கொண்டிருக்கின்றேன். என் அறிவு வேட்கையை சளைக்காத தேடலின் மூலம் தணித்து கொண்டிருக்கின்றேன். இதிலிருந்து திசை திரும்பும் எதுவும் என்னை காயப்படுத்துவது. அதாவது அந்த அவர் அறிவு தேடலில் இருக்கார் இல்லையா, அதை கொஞ்சம் யாராவது டிஸ்டர்ப் பண்ணால் அவருக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறார். இதிலிருந்து திசை திருப்பும் எதுவும் என்னை காயப்படுத்துகின்றது. என் அமைதியை சீர்குலைத்து கோபம் கொள்ள வைக்கின்றது. எனக்கு இதயம் உள்ளது ரமா.
நான் பரிதவிக்கின்றேன். ஆனாலும் புரட்சிக்கு என்னை ஒப்பு கொடுத்திருக்கின்றேன். இந்த உரிய லட்சியத்திற்காக என் உணர்ச்சிகளை தீயிட்டு பொசுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளேன். இதனால் நீயும் உங்களுக்கு இந்த வரிக்கான அர்த்தம் புரியும் என்று நான் நம்புகிறேன். நீயும் யஷ்வந்தும் கூட சமயங்களில் பாதிக்கப்படுகின்றீர்கள் என்பது உண்மை. ஆனால் இந்த மடலை ஒரு கையால் எழுதி கொண்டே இன்னொரு கரத்தால் உன் கண்ணீரை துடைக்கின்றேன். நம்ம செல்ல யஷ்வந்தை பத்திரமா பார்த்துக்கிறம்மா. அவனை அடிக்காதே. நான் அவனை அடித்திருக்கின்றேன். அதை ஒரு காலம் அவனுக்கு நினைவுபடுத்தாதே. அவன் உன்னுடைய பிரிக்க முடியா பகுதி. இந்த சமூகத்தில் புரையோடி போயிருக்கின்ற மத உளரீதியான பக்கச்சார்புகள், சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அறவே வேறறுக்கும் வழியை கண்டடைய வேண்டும். இதை அன்றாட வாழ்வில் ஆழமாக ஊறி போயிருக்கின்றன. பாருங்க, இந்த சமுதாயத்தில் புரை ஓடி கிடக்கின்ற அந்த மதம் இருக்கு இல்லையா, உள ரீதியான பக்கச்சார்புகள், சமூக பொருளாதாரம், இந்த சனாதனத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் தான் இந்த ஜாதி பிறப்பெடுக்குது. அதை தான் அவர் மீன் பண்ணுறார். கோவிலுக்குள்ளே நான் தான் போவேன், நீங்கள் வரக்கூடாது, பிறப்பால் ஏற்றத்தாழ்வுகள், இதெல்லாம் இந்த சமுதாயத்தில் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் வேறு அறுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இவை அன்றாட வாழ்வில் ஆழமாக ஊறி போயிருக்கின்றன. இவற்றை மொத்தமாக எரித்திட வேண்டும். மீண்டு வர முடியாத வகையில் புதைத்திட வேண்டும். என்ன சொல்கிறாரு பாருங்க, இவற்றை மொத்தமாக எரித்திட வேண்டும், மீண்டு வர முடியாத வகையில் புதைத்திட வேண்டும். இவற்றை சமூகத்தின் ஞாபகம் கலாச்சாரத்தில் இருந்து கூட அறவே அகற்ற வேண்டும் என விரும்புகின்றேன். ரமா, இந்த மடலை படித்து கொண்டிருக்கும் போதே உன் விழிகளில் வழியும் நீரை ஈரத்தை உணர்கின்றேன். நீ திக்கு முக்காடி போயிருக்கிறாய் என எண்ணுகிறேன். உன் இதயம் கனத்து போயிருக்கும். உன் உதடுகள் நடுங்கிக் கொண்டிருந்தாலும் உன் உணர்ச்சிகளும் நீ சொல்ல முயல்பவற்றை கடந்து வார்த்தைகள் கிடைக்கவில்லை. நீ அத்தகைய உடைந்து விடக்கூடிய உணர்ச்சிகரமான நிலையில் இருக்கிறாய். ரமா, நீ என் வாழ்க்கையில் இல்லை என்றால் என்னாகி இருப்பேன்? அந்த அளவுக்கு அவங்க கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க, இவரை புரிஞ்சுட்டு நடந்திருக்காங்க. நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற, எங்களை பார்த்துக்கிறியா, எனக்காக என்ன பண்ண, அப்படி இப்படின்னு புலம்புகிற மனைவியாக இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அதையும் அவர் சொல்கிறார். நீ என் துணையாக உடன் வராமல் போயிருந்தால் என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? வாழ்க்கையில் சொத்து சுகமே முக்கியம் என எண்ணுபவர்கள் இருந்திருந்தால் என்னை தனியே தவிக்க விட்டு போயிருப்பார்கள். உண்மைதானே? இவருக்கு வறுமை, என்ன சந்தோஷம் அந்த அம்மாவை கொடுத்துட்டார்? எதுவும் கிடையாது.
யாராவது எப்போதும் பசியில் வாடவும் பம்பாயில் பசுமாட்டின் சாணியை தேடி அலையவும் அதை வரட்டியாக்கி அடுப்பெரிக்கவும் யாராவது விரும்புவார்களா? இவர் அவ்வளோ படிச்சிருக்காரு, இவருக்கு சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூப்பிடுறாங்க, போக மாட்டேங்கிறாரு. இந்த சமுதாயத்திற்காக அந்த அறிவு தேடலில் போயிட்டுருக்காரு. படித்து இந்த தீண்டாமையெல்லாம் எப்படி ஒழிக்கணும், இந்த பாகுபாடை எப்படி ஒழிக்கணும், சமத்துவத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படின்ற தேடலில் இருக்கார், படிச்சுட்ருக்காரு. ஆனால் வறுமை ஒரு பக்கம் இருக்குது. அவங்க மனைவி சாணியை தேடி அலைஞ்சி அதை எடுத்துகிட்டு வந்து வரட்டி தட்டி அதை விற்று அதுலேருந்து வரக்கூடிய காசுலேருந்து தான் அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை விரும்புவாங்களா அப்படின்னு அவர் சொல்கிறார். வீட்டில் கிழிந்து போன துணிகளை ஒட்டு போட்டு கொண்டு வறுமையை கொடுமையில், அந்த அளவுக்கு கொடுமை, கிழிஞ்ச துணியில் ஒட்டு போட்டு தான் கட்டிக்கிற ஒரு சூழ்நிலை, அரிசி பருப்பு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால தான் அவரால் இந்த சமுதாயத்திற்கு ஓட முடிஞ்சது, பாதுகாக்க முடிஞ்சது, பாடுபட முடிஞ்சது. அவர் நினைத்தவற்றை சட்டங்களால் அவரால் இயற்ற முடிந்தது. ஆனால் இன்றும் சட்டங்களாகவே இருக்கின்றன. இந்த விழிப்பு மக்களுக்கு கிடைக்கல. அதுதான் அந்த சட்டங்கள் தெரியாமல் இருக்காங்க. அவர் ஏற்றி வச்சிட்டாரு, இன்னமும் அந்த பயம் இருக்குது. நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. வாழ்க்கை இப்படித்தான், இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படின்றது தெரியாமல் நம்ம சமுதாயத்தில் இருக்காங்க. என்னுடைய ஆணைகளை நீ கடைபிடிக்காமல் முரண்டு பிடித்திருந்தால் என்னாகி இருக்கும்? நான் உடைந்து போன உள்ளத்தோடு என் சபதத்தை காப்பாற்ற முடியாதவனாக போயிருப்பேன். முற்றிலும் நிலை குலைந்து எண்ணி பார்க்கக்கூட முடியாத அளவுக்கு என் கனவுகள் சுக்கு நூறாயிருக்கும். ரமா, என் வாழ்வில் நான் தேடுவதையெல்லாம் தொலைத்திருந்திருப்பேன். எல்லாமும் என்னுடைய எல்லா உள்ள கிடக்குகளையும் நிறைவேற்றாமல் அவர் என்னென்னலாம் நினச்சிட்ருக்காரோ காயப்பட்டு போயிருந்திருப்பேன். சிறு பதரை போல பொருளற்றவனாக இருந்திருப்பேன். பொருள்னா அவர் பிறந்ததுக்கான மீனிங் அவர் சொல்கிறாரு. பாருங்க எந்த அளவுக்கு அந்த அம்மா வந்து கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. நீ என்ன இந்த மாதிரி பண்ணுற, ஊர் ஊராக சுற்றுற, லைப்ரரின்னு படிச்சுட்டு உட்காந்துட்ருக்க, மக்கள் மக்கள்னு தேடிட்டு இருக்க, இந்த புத்தகத்தெல்லாம் படித்து என்ன பண்ண போகிற, நானும் பசங்களும் பட்னியாக இருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இவ்வளோ படிச்சிருக்க, என்ன சம்பாரித்து கொடுத்துட்ட, சாணியை தட்டி வரட்டி தானே பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. இல்லை சந்தேகம், என்ன மிடுக்கா இப்படி துணி போட்டுக்கிற, கோட்டை போட்டுக்கிற, எங்களுக்கு என்ன பார்த்துக்கிற, இப்படியெல்லாம் கேட்டால் அவருக்குமே வறுமை. ஆனாலும் அவர் உடையில சரியாக இருப்பார். அவர் சொல்லியிருக்காரு, காந்தி கோமணம் கட்டிட்டு போனாலும் அவரை வந்துட்டு காந்தி அப்படின்னு தான் சொல்லுவான். நான் சரியாக ஆடை உடுத்திட்டு போகலைன்னா இவன் ஜாதி புத்தி இப்படி வரான் அப்படின்னு சொல்லுவான். அதனால் என்னுடைய உடையில் நான் நேர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்போவுமே மிடுக்காதான் உடை அணிவாராம். அப்போது அவங்க மனைவி வந்துட்டு அந்த அளவுக்கு அவரை புரிஞ்சிக்கிட்டு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. அவருடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த சமுதாய கட்டமைப்பை பார்த்து இதை மாறணும், இதற்காகத்தானே நம்ம கணவர் பாடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள தியாகம் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்களுடைய மனைவியின், அவரே சொல்லியிருக்காரு பாருங்க, வேற ஒரு மனைவி வேற ஒரு பெண்ணு கிடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும், அவங்க வாழ்க்கையே அவ்வளோதான். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னா அவருடைய ஆசைகள், அந்த தேடல்கள், அதுக்கெல்லாம் அந்த சமுதாயத்தை குறித்த தேடல்கள், அதுக்கெல்லாம் ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டு எல்லாரும் மாதிரி வாழ வேண்டிதான். ஆனால் இவங்க கிடைச்சதுனால தான் அவரால் எல்லாம் சாதிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறார். உன்னையும் என்னையும் பார்த்துக்கொள், சீக்கிரம் ஊர் திரும்பி விடுவேன், கவலைப்படாதே. என்னுடைய நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தவும். நண்பர்களே, இந்த கடிதம் வந்து அவர் வந்து வேற யாருக்கும் எழுதலை, ஒரு தலைவர்களுக்கோ ஒரு கட்சிக்கோ இல்லை அவருக்கு மேலே உள்ளவங்க யாருக்காவதா அந்த மாதிரிலாம் யாருக்கும் இல்லை. அவங்களோட மனைவிக்கு அவர் புரிய வைக்கிறார். இந்த ஒரு கடிதம் போதும் அம்பேத்கர் அவர்கள் யார் என்பதை நமக்கு உணர்த்தும். ஆனால் அவர் படித்து பாடுபட்டு இந்த மக்களுக்கான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துட்டார். அதை நிறைய பேர் தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க. எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை கொண்டு வர்றது கிடையாது. முதல்ல அரசியல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைகளுக்கு நீ டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும் இப்படி சொல்லி வளர்க்குறத விட ஒரு சிறந்த தலைவர் ஆகணும். ஒரு தலைவனால தான் இந்த சமுதாயத்தை அதிகாரம் பெற வேண்டும், கட்டமைக்க முடியும், நல்ல விஷயங்களை சொல்லித்தர முடியும். ஒரு சிறந்த தலைவனாகணும், அப்படி சொல்லி கொடுத்து வளர்க்கணும். சிறந்த தலைவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னாலே எல்லாமே சரியாயிடும். அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒரு ஜாதி, அந்த ஜாதிக்கு உரித்தான மனிதர் கிடையாது. அவர் ஜாதி வேண்டாம் என்றார், சமத்துவத்தை கேட்டார். இந்த பூமியில மனிதர்கள் எல்லாம் நீயும் மனுஷன் நானும் மனுஷன், உனக்கு என்னென்ன ரைட்ஸ் எல்லாம் இருக்கோ எனக்கும் இருக்கு. ஒருத்தவன் கிட்ட மட்டும் இருந்துட்டு இன்னொருத்தவனுக்கு இல்லை அப்படின்னா இது எந்த விதத்துல ஒரு நியாயம் இது? அப்போ இல்லை அப்படின்னு அந்த உரிமைகள் மறுக்கப்படுகின்ற அந்த மனிதன் அவன் எப்படி அதை ஏற்றுக்கிறான்? அவனுக்கு தெரியல, புரிதல் இல்லை. இவன் என்ன அடக்கி ஆள்றான், நம்ம வீறு கொண்டு எழுந்து நான் உனக்கு அடங்கியவன் கிடையாது அப்படின்னு கேள்வி கேட்கணும் இல்லையா? இந்த கேள்வி கேளுன்னு அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. அந்த மக்கள் அவங்கள ஏற்றுக்கிறாங்க இல்லை, அவங்க அப்படி தான், நான் இப்படி தான், என்ன அப்படி தான் பேசுவாங்க. என்ன அப்படின்னா சனாதானம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை கொண்டு வராங்க. ஏன்னா சனாதானம் அப்படின்னா என்னன்னா ஏற்றத்தாழ்வு இருக்குது. பிறப்பால் பிராமணன் தலையில் பிறந்தான், அதுக்கு அடுத்த ஜாதி நெத்தியில் பிறந்தான், தொடையில் பிறந்தான், சூத்திரம் வந்து காலில் பிறந்தான், நீ பண்ண பாவம் அதனால் நீ இந்த ஜாதியில் பிறந்துட்ட அப்படின்னு கடந்து போயிடுறாங்க. இவங்களும் அதை ஏற்றுக்கிறாங்க. ஓ, அப்போ இதெல்லாம் உண்மை போல இருக்குது, அப்போ நம்ம பாவம் பண்ணியிருக்கோம் போல இருக்குது. கிடையாது. அவன் முட்டாளாக்குவதற்கு அவன் உழைக்காமலேயே ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நெய்யையும் பருப்பையும் உண்ணுவதற்கு இந்த மாதிரியான ஒரு சனாதன கொள்கையை பின்பற்றான். அதனால தான் ஜாதியை உயர்த்தி பிடிக்கின்றான். ஜாதி என்பது சூத்திரனுக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயும் ஜாதி இருக்கு. எல்லா ஜாதிகளிலும் நீ எனக்கு இணையானவன் கிடையாது, நீ என்னை விட கொஞ்சம் மட்டும் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. அப்போது இந்த சூத்திரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஜாதியை கோட்பாட்டுக்குள்ளே அவங்க வரலை, வேண்டான்றாங்க. அதனால் அவங்க தனித்து இருக்காங்க. இவங்க தனிமைப்படுத்தலை, அவங்க தனித்து இருக்காங்க. இந்த மற்ற ஜாதி எல்லாமே வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, நீ என்னை விட கொஞ்சம் உயர்ந்தவனா, சரி இருந்துட்டு போ, நீ என்னை விட கொஞ்சம் கம்மியா, சரி ஓகே இருந்துட்டு போ அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வருது. அதனால தான் இன்றையும் கிராமப்புறங்களில் வந்துட்டு ஊர் சேரி அப்படின்னு இருக்குது. ஊர் அப்படின்ற இடத்துல எம்பிசி, பிசி இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இன்னும் ஓபிசி, ஓசி இவங்க எல்லாரும் இருப்பாங்க. இன்னும் என்னென்ன ஜாதிகள் இருக்கோ எல்லாம் இருப்பாங்க. எஸ்சி அவங்க மட்டும் தனித்து இருப்பாங்க. இவங்க என்னன்னா அந்த ஜாதி கோட்பாட்டுக்குள்ளே வரலை, நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதுனால அது தனியாக இருந்தாங்க. அது நாளடைவில் தான் இந்த மக்கள் ஒதுக்கி வைத்த மாதிரி அப்படின்னு பார்க்கப்படுது. முதல்ல இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய இருக்குது. இந்த சமுதாய கட்டமைப்பு எப்படி இருக்குது, எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்களில் உரிமைகள் மறுக்கப்படுது. என்றைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? பார்ப்பனர்கள் மட்டும் ஏன் அர்ச்சகராக ஆகிறாங்க? அதை ஏற்றுக்கிறோம். ஆமாம், அவங்களுக்கு தான் வேதம் தெரியும். வேதம் தெரியுன்றதை விட அவங்க தான் அதை பற்றியே சிந்திக்க மாட்டாங்க. அவங்க அர்ச்சகராக இருக்காங்க, நம்ம போய் கும்பிடுறோம், நம்ம வெளியில தான் நிற்கணும். எந்த ஜாதியாக வேணாலும் இருக்கட்டும், இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னராகவே இருக்கட்டும், ராணியாக இருந்துட்டு போ, இளவரசியாக இருந்துட்டு போ, உள்ள கருவறைக்குள்ளெல்லாம் வரக்கூடாது இப்படின்ற ஒரு ஒரு சமுதாய அமைப்பு, அதை நம்ம ஏற்றுக்கிறதுனால தானே, கேள்வி கேட்காம இருக்கிறதுனால தானே. தயவு கூர்ந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான பதிவுகளை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அம்பேத்கர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு தலைவர் கிடையாது. அவர் எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ, சமத்துவம் இல்லாமல் இருக்காங்களோ, அநீதி அவங்க மேலே இழைக்கப்பட்டிருக்கோ, அவங்க எல்லாருக்கும் குரல் கொடுத்த ஒரு நபர் தான் அம்பேத்கர் அவர்கள். பெண்களுடைய விடுதலைக்காக, பெண்களுக்கு கல்வி வேணும், பெண்களுக்கு சொத்துரிமை வேணும், அதற்காக போராடிய நபர். சின்ன வயசில் 8 வயசுலலாம் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. கணவன் முன்னாடி அந்த பொண்ணு வந்து பருவம் எய்தணும், கணவன் வீட்டார் அதை பார்க்கணும். இல்லை அவள் முன்னாடியே பருவம் எய்திட்டானா அவள் எப்படி இருப்பாளோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் ஆகாது. இப்போ பாலிய விவாகம், பாலிய விவாகம்னா குழந்தை திருமணம், அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தடை சட்டத்தை கொண்டு வந்தவர் அம்பேத்கர் அவர்கள். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். கணவன் இறந்துட்டா அந்த பொண்ணு 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலுமே கூட, அதுக்கு முன்னாடி உடன்கட்டை ஏறுறது, அதுக்கப்புறம் கிடையாது. 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் கூட ஒரு வெள்ளை புடவை கட்டி மொட்டை அடிச்சுட்டு யார் முன்னாடியும் வரக்கூடாது, போகக்கூடாது. ஏண்டா பிறந்தோம் அப்படின்ற ஒரு சித்திரவதைக்குள்ளான வாழ்க்கை அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்படும். இதிலிருந்து வாழ்க்கையை மீட்டு கொடுத்தவர் அறிஞர் அம்பேத்கர் அவர்கள். இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. நான் நேரம் கருதி இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். நான் அடுத்தடுத்த பதிவில் எனக்கு தெரிந்தவைகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரியான பகிர்வுகளை தயவு கூர்ந்து மற்றவங்களுக்கும் பகிர செய்யுங்க. இதை பாருங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் நான் பேசியது கிடையாது. என்னை விடவும் அழுத்தமாகவும் ஆழமாகவும் தெளிவாகவும் கேள்விகள் எழாத வண்ணம் பேசக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, பேசியிருக்காங்க. அதையெல்லாம் பாருங்கள், கேளுங்க. நம்முடைய இந்த சமுதாயத்தை குறித்து நம்முடைய பார்வை வேறு கோணத்தில் இருக்கும். நன்றி நண்பர்களே. என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.